ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 8ஆம் பத்து 2ஆம் திருமொழி 3வது பாசுரம். அருவிசோர் வேங்கடம் நீர்மலை என்று வாய் வெருவினாள் மெய்யம் வினவி இருக்கின்னாள் பெருகுசீர் கண்ணபுரம் என்று பேசினாள் உருகினாள் உள்மெலிந்தாள் இது என்கொலோ. அருவிசோர் வேங்கடம் நீர்மலை என்று வாய் வெருவினாள் மெய்யம் வினவி இருக்கின்னாள் பெருகுசீர் கண்ணபுரம் என்று பேசினாள் உருகினாள் உள்மெலிந்தாள் இது என்கொலோ. உங்கள் பாசுரத்துக்கு ரொம்ப சுலபமாக அர்த்தம் ஆகிடும். இந்த பரகால நாயகி இப்படியெல்லாம் பண்ணுறான்னு அம்மா சொல்கிறான். அருவிசோர் வேங்கடம் அர்த்தமாக உங்களுக்கு. அருவிகள் நிறைந்த திருவேங்கடம். நீர்மலை, அந்த அருவியை இந்த நீர்மலைக்கு கூட சேர்த்து விடலாம். ஸோ திருநீர்மலை. அருவிசோர் வேங்கடம் நீர்மலை என்று வாய் வெறுவினாள். வாய் வெறுவினாள்னா அதே திருப்பி திருப்பி சொல்லிகிட்டு இருக்கிறது, அதான் வாய் வெறுவுதான். அருவிசோர் வேங்கடம் நீர்மலை என்று வாய் வெறுவினாள் மெய்யம் வினவி இருக்கின்னாள். திருமெய்யம் மெய்யமலையாளா அப்படிங்கிற அந்த பெருமாள் அந்த திருமையத்துக்கு எப்படி போனோம், வழி என்ன, நம்ம எப்போ போகலாம், அதான் வினவி இருக்கிறது. திருப்பி திருப்பி கேட்குறது அதையும். ஸோ மெய்யம் வினவி இருக்கின்னாள். இப்போ மெய்யம் வினவி அந்த இருக்கினாளுக்கு தனியாக அர்த்தம் போட்டிருக்கா. அந்த மாதிரி திருப்பி திருப்பி கேட்டு யாரும் பதில் சொல்லாமல் இருக்கிற போது பேசாமல் இருந்தால் கொஞ்ச நாள் திடீர்னு பெருகு சீர் கண்ணபுரம் என்று பேசினாள். பெருகின்ற புகழை உடைய கண்ணபுரம். கண்ணபுரத்துக்கு எவ்வளோ ஸ்பெஷலாக இருக்கிற பாருங்க. பெருகு சீர் கண்ணபுரம் என்று பேசினாள். உடனே என்ன உருகினாள், நீர்ப்பண்டமானாள் அப்படின்னு பெரிய அர்த்தம் பண்ணுறான். நீர்ப்பண்டமானதுன்னா என்ன, அப்படியே உடம்பெல்லாம் தளர்ந்து போகிறது. கொடி இலை மாதிரி மாலையாகி போனாள்னா நம்ம சொல்ல மாட்டோம் பாருங்க. அது மாதிரி ரொம்ப தளர்ச்சி அடைஞ்சு தளர்ச்சி அடைகிறான். உள் மெலிந்தாள். அப்புறம் தன்னுடைய சுபாவத்தை இழந்து விட்டால் தான் யாருன்னு தெரியாது. ரொம்ப என்ன சொல்கிறது, கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் இருக்கா, நம்பிக்கை இழந்து இருக்கிறாள். தான் உள்மெலிந்தாள் இது என்களும். இதெல்லாம் என் பொண்ணுக்கு நடக்கணுமா அப்படின்னு அம்மா சொல்கிற மாதிரி இருக்குது. அதாவது மெய்யம் வினவி இருக்கின்றாள் பெருகு சீர் கண்ணபுரம் என்று பேசினாள் உருகினாள் உள்மெலிந்தாள் இது என்கொலோ. அர்த்தம் மாறுதுன்னு நினைக்கிறேன். பாசனம் முடிக்கலாமா? அருவிசோர் வேங்கடம் நீர்மலை என்று வாய் வெறுவினாள் மெய்யம் வினவி இருக்கின்றாள் பெருகுசீர் கண்ணபுரம் என்று பேசினாள் உருகினாள் உள்வெளிந்தாள் இது என்கொலோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.